ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய எனது செல்வங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு மற்றும் எனது நண்பர்களுக்கு மற்றும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மீண்டும் சலாத்தை கூறிய வண்ணமாக அடுத்தது நன்றி, வணக்கம். எல்லாரும் கவனிச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம ஸ்போக்கன் பகுதியில் ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்லுவோம், நேரத்துக்கு வாங்க, நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு எழும்பு, நேரத்துக்கு போ, நேரத்துக்கு படி, இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? நேரத்துக்கு நேரத்துக்கு நேரத்துக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நேரத்துக்கு என்ன சொல்றேன்டா இங்கிலீஷில் ஒன் டைம். எப்படி சொல்கிற? On time. இந்த ஒன் டைமை எங்கே பயன்படுத்துறேன் நம்ம நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. வேர்ப் போடணும் ஃபஸ்ட்டு. வேர்ப், வேர்ப்பை தொடர்ந்து ஒன் டைம் வருவாங்க. நல்லா கவனிச்சுங்க. வேர்ப், வேர்ப்பை தொடர்ந்து ஒன் டைம் வருவாங்க. இப்போ கவனிங்க, அப்போ நேரத்துக்கு வா. வா என்றதுக்கு என்ன சொல்கிற பிள்ளைகள்? கம். பாருங்க, கம், கம் ஒன் டைம். அப்போ நேரத்துக்கு வா. நேரத்துக்கு போ. போகிறதுக்கு English என்ன சொல்ற? கோ. அப்போ கோ ஆன் டைம், நேரத்துக்கு போ. நேரத்துக்கு தூங்கு. தூங்குறதுக்கு என்ன சொல்ல இங்கிலீஷில்? Sleep. Okay, sleep on time. இப்போ சொல்லுங்க, அப்போ நேரத்துக்கு சாப்பிடு. எப்படி சொல்லுவோம்? நேரத்துக்கு சாப்பிடு எப்படி சொல்லுவோம்? Eat on time. நேரத்துக்கு சாப்பிடு. நேரத்துக்கு என்ன செய்? படி. நேரத்துக்கு படி எப்படி சொல்லுவோம் நம்ம? நேரத்துக்கு படி எப்படி சொல்லுவோம்? ஸ்டடி. என்ன? Study on time. Study on time. நேரத்துக்கு படி. நேரத்துக்கு வாங்கு. நேரத்துக்கு வாங்கு. என்னத்தை வாங்க? ஏதாவது ஒரு பொருளை வாங்க போகிறோம். அப்போ பை ஆன் டைம். நேரத்துக்கு வாங்கு. நேரத்துக்கு நடி. நேரத்துக்கு நடி. அப்போ டைமுக்கு நடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதில் சொல்லு. அப்போ என்ன? ஆக்ட். ஆக்ட்னு சொன்ன என்ன? நடி. Act on time. நேரத்துக்கு நடி. ஓகே, இப்போ பிள்ளைகள் உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும். இந்த நேரத்துக்கு வாங்க, நேரத்துக்கு போங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி பேசுறதுன்னு சொல்லி நமக்கு தெளிவாக விளங்கிக்கும். ஓகே, அடுத்ததாக நம்ம இன்னொரு விடயத்தை பார்ப்போம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த தீர்ந்து விட்டது, முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இந்த தீர்ந்து விட்டது, முடிஞ்சிட்டு, சரி எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில்? அதை சொல்கிற அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் run out. Run அவுட்னு சொன்னால் தீர்ந்து விட்டது, தீர்ந்து விட்டது. நம்மள எப்படி பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம் நம்ம? முடிஞ்சிட்டு, சாப்பாடு முடிஞ்சிட்டு, காசு முடிஞ்சிட்டு, அடுத்தது என்ன வேறு நமக்கு தெரியும் தானே? அப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கொள்வோம். அப்போ முடிஞ்சிட்டு, தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம்? சொல்லுவோம். அப்போ இப்போ கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைய, எப்படி இதை சொல்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து எப்படி பிள்ளைகள் வரும்னு சொன்னால் சப்ஜெக்ட் அட ஹேஸ் போடுங்க. நான் இப்போ ஒருமைக்கு தான் சொல்கிறேன், ஒருமைக்கு தான் ஹேஸ் வருமா? பன்மையில் நீங்கள் சொல்கிறேன்னா have வரும். Okay, subject plus has run out.
Subject plus has plus run out. அப்படி முடிந்து விட்டது. இப்போ பாருங்க, தண்ணி முடிந்து விட்டது. தண்ணீர் முடிந்து விட்டது. நம்ம சொல்ல தண்ணீர் முடிந்து விட்டது. தண்ணீர் முடிந்து விட்டது. தண்ணீர் முடிந்து விட்டது. எப்படி சொல்லலாம் நம்ம சொல்லுங்க அப்போ? தண்ணீருக்கு என்ன சொல்ல English ல? வாட்டர். வாட்டர், வாட்டர் ஒருமை தானே? அப்படின்னு water has run out. Water has run out. அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வாட்டர் போட்டிக்கிறோம், அடுத்து ஹேஸ் போட்டிக்கிறேன், அடுத்து ரன் அவுட். இந்த ஹேஸ் எதுக்கு வருவார்? இந்த சப்ஜெக்ட் ஒருமையாக இருக்கிற இடத்துல தான் ஹேஸ் வருவார். சப்ஜெக்ட் பன்மைன்னு சொன்னா இங்க என்ன வருவார்? ஹேவ் வருவார். நல்லா கவனிச்சுக்கோங்க புள்ளைகள். எல்லாத்துக்கும் ஹேஸை போட்டுறதா? சப்ஜெக்ட் ஒருமையாக இருக்கிற பட்சத்தில் தான் ஹேஸ் வருவார். சப்ஜெக்ட் பன்மையில் இருந்தா ஹேவ் வருவார். அப்ப தண்ணீர் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லுவார். அப்ப அடுத்து பாருங்க, அப்போ அடுத்து என்ன சொல்லுவாங்க வந்து பாருங்க, பெட்ரோல் முடிந்து விட்டது. எப்படி சொல்லுவாங்க? பெட்ரோல் முடிந்து விட்டது. பெட்ரோல், பெட்ரோல் முடிந்து விட்டது, முடிந்து விட்டது, பெட்ரோல் முடிந்து விட்டது. எப்படி சொல்லுவோம்? The petrol, the petrol என்ன? The petrol சொல்லுங்க பாப்போம். The petrol எப்படி? Has run out. The petrol has run out. இதுல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இங்க ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஒன்று நான் விட்டுட்டேன். இங்க கட்டாயம் த போடணும். ஏன் த போடணும்னு சொன்னா, எப்போதும் ஒரு பெயர் சொல்ல நீங்க சுட்டி காட்டும் போது கட்டாயம் த போட்டு தான் நீங்க சுட்டி காட்டணும். இப்போ முதல்ல ஒரு பெயர் சொல்ல நீங்க சுட்டி காட்டுறீங்க, the water, அந்த நீர், அந்த நீர் முடிந்து விட்டது, அந்த தண்ணி முடிஞ்சிட்டு. The petrol has run out. என்ன? பெட்ரோல் முடிஞ்சு விட்டது. உணவு முடிச்சிட்டு எப்படி சொல்ற? உணவு முடிஞ்சிட்டு, இப்போ உணவு முடிஞ்சிட்டு எப்படி சொல்ற? The food என்ன? The food has run out. உணவு முடிந்து விட்டது. இவ்வாறான சின்ன சின்ன டிப்ஸ்களை வச்சு நம்ம ஆங்கிலம் பேச ஈஸியாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். அப்போ எமது ஆங்கில ஸ்போக்கன், அது சாரி, ஸ்போக்கன் English class வந்து நேரடி வகுப்புகள் பொத்துவில் அமைந்திருக்கின்ற Pro கிளாஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆமாம், இந்த முறை ஓ லெவல் பரீட்சை எழுதும் மாணவ மாணவிகள் நீங்கள் வந்து உங்களுடைய பரீட்சை முடிந்தவுடனே இந்த ஸ்போக்கன் கிளாஸில் கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். ஆகவே இதில் பிழையும் இருக்கும், பிழைகள் இருந்தால் கட்டாயம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்தது வந்து தவறுகள் இருந்தால் கட்டாயம் நீங்கள் எங்களுக்கு சுட்டி காட்டணும். கட்டாயம் உங்களோட லைக் கட்டாயம் தேவை. அடுத்து வந்து உங்களோட சப்ஸ்கிரைப் கட்டாயம் தேவை. அதுக்குரிய ஏற்பாடு ஒன்று பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.